ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, வேலையில் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆண்டவர் அதை தான் இன்றைக்கு நம்ம கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலையில் நம்ம தட்டி கழிக்கணும், இல்லை நேரம் போக்கணும், இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் என்ன பார்க்கிறார்கள் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் ஏமாற்றி விடணும் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் நம்ம எப்படி இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பதை தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவன் நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்பதாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அது என்ன நீசருக்கு முன்பாக நிற்காமல் என்று சொன்னால், நீசன் என்கிறவன் கொடுமைக்காரன், இல்லை என்று சொன்னால் நீசன் என்கிறவன் கெட்டவன், மதிக்காதவன், இன்னும் என்ன செய்யணும் சொன்னால் அவமதிக்கிறவன் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு அருமையானவர்களே, நாம் எந்த இடத்துல வேலை செய்கிறோமோ அந்த வேலையில நம்ம உண்மையா இருக்கணும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க ஒரு கம்பெனியில வேலை செய்கிறீர்களா, இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்கிறீர்களா, எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, மனிதர்கள் பார்க்கிறார்கள் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. ஒரு எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அந்த சகோதரன் ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியில வேலை செய்தார். அவர் வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் சம்பளம் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கொஞ்சம் சம்பளத்தில் கூட மற்றவர்கள் சொன்னார்களாம், உனக்கு குடி இருக்கிறதே கொஞ்சம் சம்பளம் கொடுக்குறாங்க, நீ இவ்வளவு வேலை செய்கிறியே, நீ வேலை செய்கிறதுனால உனக்கு அதிகமாக அள்ளி கொடுத்துட போகிறார்களா என்று சொல்லி இந்த கம்பெனியில் இருக்கிறதான முதலாளி முதற்கொண்டு எல்லாம் ஒன்றுமே கொடுக்க மாட்டார், ஒன்றுமே செய்ய மாட்டார், ஏன் இவ்வளவு வேலை செய்கிறேன்னு சொல்லி அவருக்கு எதிர்மறையான வார்த்தைகளை கூட வேலை செய்கிறவர்கள் எல்லாரும் சொன்னார்களாம். அதுக்கு ரட்சிக்கப்பட்ட அந்த சகோதரர் சொன்னாராம், நான் வேலை செய்கிறது என் ஆண்டவர் என்னை பார்க்கிறார், நான் இந்த கம்பெனியுடைய முதலாளிக்காக வேலை செய்யவில்லை, என்னை அழைத்த ஆண்டவர் எனக்கு இந்த வேலையை தந்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த முதலாளி எனக்கு கொஞ்சம் சம்பளம் தரலாம், ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் உண்மையாக செய்யும் போது என்னை பார்க்கிற ஒரு பிதா இருக்கிறார், என்னை பார்க்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் நிறைவானதை தருவார் என்று சொல்லி என்ன செய்தார், அவர்களுக்கு உற்சாகப்படுத்தினார், உண்மையை சொன்னார். ஆனால் அதே இடத்தில் கடினமாக வேலை செய்தார். யாரெல்லாம் இவருக்கு எதிரடையாக பேசினார்களோ அந்த இடத்தில் உண்மையாக வேலை செய்தது நிமித்தம் அவரை ஒரு அதிகாரியாக கர்த்தர் மாற்றினார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்ம வேலை செய்கிற இடத்தில் கொஞ்சம் வருமானம் வருகிறது என்று சொல்லி கவலைப்படக்கூடாது. எனக்கு இவர்கள் மதிக்கலையே கவலைப்படக்கூடாது. இவர்கள் எனக்கு விரோதமாக இருக்கிறார்களே கவலைப்படக்கூடாது. என்ன வேலை செஞ்சாலும் ஆண்டவர் நம்மளை பார்க்கிறார் என்று சொல்லி நம்ம ஜாக்கிரதையோடு கூட வேலை செய்யும் பொழுது, கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் அநேகத்தில் நம்மளை அதிகாரியாக வைப்பார். ஆனால் கொஞ்சத்தில் உண்மை இல்லாதவர்களாய் நம்ம நடக்கும்போது அந்த நிர்வாகத்தில், அந்த இடத்தில், அந்த பணிபுரிகிற ஸ்தலத்தில் நம்மளால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. அந்த இடத்தை விட்டு நம்ம வெளியே வருவோம். வெளியே வந்து இன்னொரு இடத்துல போய் சேருவோம். இன்னொரு இடத்துல போய் சேர்ந்தால் அங்கே வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்காமல் நீசருக்கு முன்பாக, அதாவது இன்னொரு இடத்துல போனால் நல்லா இருக்கும் நம்ம போவோம், ஆனால் அங்கே கொடுமைக்காரனாக இருப்பான், அங்கே மதிய மதிக்காதவனாக இருப்பான். அப்போ நினைப்பான், ஐயோ அந்த இடத்துல இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கலாமே, இந்த இடத்துல போய் மாட்டிக்கிட்டோமே என்று சொல்லி நம்ம முழிப்ப முழிக்கிறவளாய் காணப்படுவோம். இன்னைக்கு அதை தான் கர்த்தர் சொல்கிறார், நீ கொடுமைக்காரனுக்கு முன்னால் போய் நின்றக்கூடாது, மதிக்காதவனுக்கு முன்பாக நின்றக்கூடாது, ஐயோ நான் எல்லாத்தையும் இழந்துட்டேனே நின்றக்கூடாது. இப்பொழுது இருக்கிற இடத்துலையே நீ உண்மையாக வேலை பாரு, ஜாக்கிரதையாக வேலை பாரு. ஊழியமாக இருந்தாலும் சரி ஜாக்கிரதையாயிரு, எதுவாக இருந்தாலும் உன்னை பார்க்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த ரங்கத்தை பார்க்கிற ஒரு தெய்வம் உனக்கு வெளியரங்கமாய் பதில் தருவார். உன்னை உயர்த்துகிறதுக்கு ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் வரைக்கும் நீ உண்மையாய் ஓடுவாய் என்றால், நீ ஆண்டவருக்காக நீ என்ன செய்வார் என்று சொல்லி பிரயாசப்படுவாய் என்றால் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்துவார். நீங்க ஜாக்கிரதையா இருப்பாயா? ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இப்பொழுதும் உடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியத்தில் இன்னும் ஜாக்கிரதையாக ஓடணும்னு சொல்லி ஆவியானவர் கற்றுக் கொடுத்து இன்னும் உமக்குள் வாழ, உம்முடைய தந்த வேலையில் உண்மையாய் ஓட கர்த்தர் கிருபைதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.